*السلام عليكم ورحمة الله وبركاته* அதிசயமான கண்கள். அப்துல்லாஹிப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் இரவெல்லாம் நின்று வணங்குவதாகவும் பகலெல்லாம் நோன்பு நோற்பதாகவும் எனக்கு தெரிய வருகிறது, அவ்வாறு செய்ய வேண்டாம். இவ்வாறு செய்தால் உம்முடைய கண்கள் பலவீனப்படும், உடல் நலியும், உம்முடைய குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உமக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உள்ளன. எனவே இரவில் உறங்க வேண்டியது உன் கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 1153 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு தாயின் கருவில் வளரும் குழந்தையின் கண்கள் இயல்பாக அமைவதே மிகப்பெரிய அதிசயமாக உள்ளது. குழந்தை பிறப்பதற்கு பல வாரங்களுக்கு முன்பே குழந்தைக்கு கண்கள் உருவாகி வளர்ச்சியடைய துவங்குகிறது என்று மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. உடலின் மென்மையான அந்த உறுப்புக்கள், உடலின் மிக இன்றியமையாத அந்த பகுதி மனிதனுக்கு உணர்வையும் விழிப்படைகின்ற ஆற்றலையும் வழங்குகின்றது. இவ்வாறே உருவாக்கப்படுகின்ற கண்கள் கருவறையின் இருளிலிருந்து அது உருவாக்கப்படுகிறது. ஒரு சிசு, அதாவது குழந்தை, தாயின் கர்ப்பப்பையில் வளரும் 42ஆம் நாளிலேயே கண்கள் எளிமையான வடிவில் உருவாகிவிடுகிறது. ஆனால் 28ஆம் வாரத்தில்தான் கண் விழித்திரை வெளிச்சத்தை உணர்கின்ற தன்மையையும் பார்க்கும் ஆற்றலையும் பெறுகிறது என்று மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. மனிதனுடைய கைவிரல் ரேகைகள் எப்படி ஒருவரிடத்திலே இருந்து இன்னொருவருடன் வித்தியாசப்படுகின்றனவோ அதே போன்றுதான் மனிதனுடைய கண் ரேகைகளும் ஒருவருடைய கண் ரேகையை போன்று இன்னும் ஒருவருடைய கண் ரேகை நிச்சயமாக அமைவதில்லை.
அவ்வளவு நுணுக்கமாக நம்மை படைத்த ரட்சகன் மனித படைப்புகளை வடிவமைத்துள்ளான். குர்ஆனில் ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்ற போது, உங்களுக்கு கிடைத்துள்ள அருட்கொடைகள் எல்லாம் உங்களை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ்விடமிருந்து வந்தவைதான். அல் குர்ஆன் அத்தியாயம் 16 சூரத்துன் நஹல் வசனம் 53 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணிவிட முயன்றால் அவற்றை உங்களால் எண்ணி இவ்வளவுதான் என்று வரையறை செய்துவிட முடியாது. அல் குர்ஆன் அத்தியாயம் 16 சூரத்துன் நஹல் வசனம் 18 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்களில் மனித குலத்திற்கு தான் வழங்கியிருக்கும் அருட்கொடைகள் குறித்து விரிவாக எடுத்துச் சொல்கிறது. நம்மை படைத்த இரட்சகன் மனிதனுக்கு எண்ணிலடங்கா அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான், வழங்கிக் கொண்டே இருக்கிறான். நம்மை படைத்த இரட்சகனுடைய அருட்கொடைகள் என்பது பரந்து விரிந்தது, மிகவும் விசாலமானது. அந்த அளவு நம்மை படைத்த இரட்சகன் நமக்கு அருள் புரிந்துள்ளான். அதே வேளையில் இந்த அருளை, இந்த அருட்கொடைகளை முறையாக நாம் பயன்படுத்தாவிட்டால் அது குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்றும் எச்சரிக்கிறான். அல்லாஹ்வின் அருட்கொடையை அற்பமாக கருதிவிடக்கூடாது என்று மட்டுமல்ல, அது குறித்து விசாரிக்கப்படுவீர்கள். பின்னர் அந்நாளில் அருட்கொடைகள் பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 102 வசனம் 8 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவனால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கண்கள், அதிசய கண்கள் எந்த அளவிற்கு நமக்கு பயனுள்ளதாக அமைகின்றது என்பதை புரிந்து கொண்டு அதை பாதுகாத்து பொறுப்போடு செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.